ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடையில் போய் இந்த மாதிரி குடல் வந்து வாங்கிட்டு வந்துக்கிறோம். அங்கேயே வந்து சில நேரம் கட் பண்ணி தருவாங்க. நம்ம அந்த மாதிரி வாங்காமல் அப்படியே ஃபுல்லாக வாங்கிடுறோம். இதில் இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு பார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்ஸ் அந்த குடலுக்குள்ளே இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து சில பேர் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் முக்கிட்டு இது மாதிரி செய்வாங்க, கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து இதை வந்து அப்படியே தாங்க இதை வந்து கத்தி வச்சு இதை அப்படியே சொரண்டுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பாருங்கள், அந்த மேல் லேயர் வந்து தனியாக போயிட்டே இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வாஷ் பண்ணிக்கிறோம் நாங்கள். இதே மாதிரி பொறுமையாக நீங்கள் அந்த ஃபுல் இது செய்யணும். அடுத்த பார்ட் வந்து அந்த குடலை வந்து நீங்கள் வந்து ஒரு சினுக்கடிக்குள்ளே ஒரு சின்ன ஹோல் பக்கத்தில் போட்டுட்டு இதை இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அந்த குடல் வந்து உள்ளே போகிற மாதிரி செஞ்சுட்டு இதை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நாங்கள் திருப்பி விட போகிறோம் இந்த குடலை. ஸோ ஃபுல்லாக வந்து இது இறங்கிடுச்சுங்களா. இப்போ வந்து இதை நல்லா கவனிங்க, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கீழே கூடி அதை வந்து இழுக்கிறோம். ஸோ இழுக்கிறப்ப என்னன்னா இந்த குடல் வந்து திரும்பி அதோட உள்ளே இருக்க பார்ட் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா அதோட உள்ளே இருக்க பார்ட் வந்து தனியாக வந்து இந்த மாதிரி சினுக்கடி விட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக கிடைக்கும். இப்போ வந்து குடல் அப்படியே திரும்பிடுச்சுங்க, உள்ளே இருக்க பார்ட்டு தான் வந்து வெளியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கையை வச்சு உருகி எடுத்தீங்கன்னா அதோட அந்த கழிவுகள் எல்லாம் வந்து வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு உருவி எடுத்துட்டு நல்லா வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு குடலையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி தனியாக எடுத்து சினுக்கடியில் நாங்கள் திருப்பி விட்டு அதை உருவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ இது வந்து மூணாவது பார்ட்டு. ஸோ அதையும் இப்படி தான் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியை வந்து உள்ளே நிரப்பிட்டு நீங்கள் அதை அப்படியே திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணணுங்க இந்த குடலை. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் நாங்கள் எப்படி வாஷ் பண்ணுறோன்னு. ரொம்ப நேரம் எடுத்து தான் அதை நாங்கள் வாஷ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒம்போதரை மணிக்கு ஆரம்பித்தது வந்து பதினோரு மணி வரைக்கும் இதை நாங்கள் கழுவி எடுத்தோம். ஸோ இந்த மாதிரி மெதுவாக பொறுமையாக நீங்கள் இதை கழுவணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அடுத்த பார்ட்டு பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள் நாங்கள் எவ்வளோ மெதுவாக கழுவுறோன்னு. ஸோ இப்போ வந்து அடுத்த பார்ட்டு பார்த்தீங்களா, இதுவும் வந்து இதே மாதிரி சுரண்டி தான் எடுக்கணும். சில பேர் இதையும் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுப்பாங்க. நாங்கள் வந்து கத்திலேயே தான் வந்து இதை சுரண்டி எடுத்தோம். மெதுவாக பொறுமையாக இதை சுரண்டி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து ஃபுல் குடலும் வந்து உங்களுக்கு கழுவுனது. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து நறுக்குனீங்கன்னா நறுக்க வராது, கையில் நழுவி நழுவி போகும். அதனால் நான் சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அதை சுடுதண்ணி போட்டு மூடி வச்சுருங்க. இது அடுத்த பார்ட்டு எப்படி நாங்கள் கழுவுறோன்னு பாருங்கள்.
ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை திருப்பி விட்டு கழுவுறோம். இப்போ இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட சுடு தண்ணி ஊற்றி இது பண்ணனால உங்களுக்கு ஈஸியாக வந்து கட் பண்ண வரும் உங்களுக்கு. பாருங்கள், அதை எப்படி எல்லாம் நாங்கள் எவ்வளோ ஒயிட்டாக கழுவிருக்கோன்னு கொஞ்சம் கூட ஸ்மெல்லே தெரியலை, அவ்வளவு க்ளீனாக கழுவுனோம் நாங்கள். பாருங்கள், நாங்கள் எவ்வளவு க்ளீனாக இதை கழுவிருக்கோன்னு. ஸோ எப்படி பிளாக்காக இருந்ததெல்லாம் எவ்வளோ ஒயிட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் வந்து நாற்பது வெங்காயம் கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சம் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நாலு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மூணாவது பேஸ்ட் வந்து என்ன அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், ஒரு காமுடி தேங்காவை எடுத்துக்கோங்க. சீரகம், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு. ஸோ அளவெல்லாம் பார்த்துக்கோங்க. சீரகம், சோம்பு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. அப்புறம் முந்திரி பருப்பு வந்து நாலு. அடுத்து வந்து இந்த பாப்பி சீட்ஸ் கசகசா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். அதையும் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, அதோட அளவுகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. பிரியாணி இலை, அடுத்து கல்பாசி, இதெல்லாம் போட்டு இதை நல்லா நான் தாளித்து விட போகிறேன். ஸோ இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் நல்லா பொறுமையாக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இதை வந்து நல்லா வதக்குங்க. பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து நான் வந்து கலருக்காண்டி காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அந்த இதிலேயே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க தக்காளி நாலு தக்காளியை போட்டு அரைச்சதை வந்து இதோட போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதங்கணும். இப்போ நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருக்கோம். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வாடை எல்லாம் வந்து போகணும். அப்புறம் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா மிளகாய் பொடி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி அஞ்சு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அடுத்து மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கட்டுங்க. நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த ஆட்டோட குடல் எவ்வளோ அழகாக ஒயிட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த மசாலாவோட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம்.
பாருங்கள் எப்படி நான் வதக்கி விடுறேன்னு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கூட இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. பொறுமையாக நீங்கள் இதை கழுவி எடுத்து இந்த மாதிரி குழம்பு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே இல்லாமல் இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து ப்ரெஷர் குக் வந்து அஞ்சு விசில் வரைக்கும் விடுறேன். ஸோ அஞ்சு விசில் விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த சத்தம் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த குடலெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு நல்லா ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது வேக வைக்கிறப்ப மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரு அஞ்சு விசில் கிட்ட விட்டு வேக வச்சுக்கிட்டேங்க. நான் வந்து இதை ஊற வைக்கலை, அப்படியே தான் எடுத்து வேக வச்சேன். அதனால் ஒரு அஞ்சு விசில் விட்டோன்னே இது நல்லா வெந்துருச்சு. அதையும் இதோட போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிறோம். அடுத்து இந்த தேங்காய் போட்டு அரைச்சோம்ல, அதாவது சோம்பு, சீரகம், கசகசா, முந்திரி பருப்பு, அந்த பேஸ்ட்டை வந்து நான் ஒரு நல்ல ஒன்றரை கப்பு அளவு எடுத்து இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. மிச்சம் இருந்தால் கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது குழம்பு செய்கிறப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒன்றரை கப் அளவு மட்டும் இதோட சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதி வரணுங்க. பாருங்கள், அந்த தேங்காவோட அந்த வாசம், அந்த இது பச்சை வாடை எல்லாம் போகணும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் கடைசியாக. இப்போ நம்ம குடல் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. கடைசியில் இந்த எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக கக்கி வெளியில் வரணும். ஸோ இது கக்கி வரப்போ உங்களுக்கு அந்த கலரும் கிடச்சிரும். நம்ம ஆட்டு குடல் குழம்பு ரெடி.